வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், பொதுப்பணிகள், சாலை போடுதல் மற்றும் கால்வாய் அமைத்தல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் இது தொடர்பாக வானிலை முன்னறிவிப்பு. பொதுவாக அறுவடை நாற்று விடுதலுக்கான ஆய்வறிக்கை. முதலிலே அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 8 புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இன்றைக்கு காலை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் ஆங்காங்கே பட்டுக்கோட்டை வரைக்கும் கூட, தேவக்கோட்டையை மையமாக வைத்து பட்டுக்கோட்டை வரைக்கும் கூட மழை. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது இப்பொழுதும். குறிப்பாக தேவக்கோட்டைக்கு தெற்கு புறம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. திருவாடானை, தேவக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் இப்பொழுதும் கூட. மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் திருமயம், நெய்வாசல், அதாவது புதுக்கோட்டை நெய்வாசல் மற்றும் அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதியும் ஆங்காங்கே மழை. உள்ளே பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கூட கொல்லிமலை பகுதிகளிலையும் மழை. திருச்சி மாவட்ட துறையூருக்கு அருகே வெங்கடாச்சலபுரத்திலையும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டம், அதாவது முசிறிக்கும் நாமக்கலுக்கும் இடைப்பட்ட பகுதியில், திருச்சி மாவட்டம் நாமக்கல் முசிறி இடைப்பட்ட பகுதியில் மழை. அதே போல தான் பெண்ணாகரம் சுற்று வட்டாரத்திலையும் மழை தொடர்ந்துட்டு இருக்கு. அதே போல கல்வராயன் மலைப்பகுதியிலையும் மழை. சங்கராபுரத்திற்கு வட மேற்கு கோமிகணை பகுதியை ஒட்டி இதெல்லாம் இப்பொழுது விலகிடும். மீண்டும் அதாவது விலகிய பிறகு வெயில் வந்த பிறகு மீண்டும் மழைப்பொழிவு மதியம் தொடங்கும். இன்றைக்கு அறுவடை செய்பவர்கள் டெல்டா மாவட்டங்களை அறுவடை செய்யலாம். ஆனால் மாலை இரவிலே மழை கண்டிப்பாக வந்துவிடும். நாளை உறுதியாக உண்டு மழை. அதை முதல்ல நினைச்சிங்க. நாளை மாலை இரவு டெல்டாவிற்கு கனமழை உண்டு. ஏன் டெல்டான்னு சொல்றேன்னா டெல்டாவில் தான் அதிகமான அறுவடை இருக்கு. விருதுநகர், அதாவது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் அறுவடை ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அங்கே கண்டிப்பாக மாலை இரவிலே மழை உண்டு. தாமதம் அடைந்தாலும் இரவில் வந்துடும் மழை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவு கூடுதல் வாய்ப்பு, உள் டெல்டாவில் கனமழை வாய்ப்பு இருக்கு. நாளை வேதாரண்யம் கோடியக்கரை முனை வரைக்கும் கனமழை வாய்ப்பு இருக்கு. டெல்டாவில் நாளை கனமழை இருக்கு. இன்றிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமடையும் என்றுதான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இன்றைக்கு அறுவடை செய்யலாம் டெல்டாவில். ஆனால் விரைந்து அறுவடை செய்யணும். மாலை மழை வந்துடும். முடிந்தால் பின்னாடியே வைக்கோலையும் சேமிக்கணும். நேற்றைக்கு மழைக்கு பிறகு நேற்று இரவு பெருசாக மழை இல்லை. புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோரத்தில் பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியில் மட்டும் மழை. ஆனால் டெல்டாவில் பெருசாக மழை இல்லை. ஆனால் இந்த மழை இருந்தது, ஒதுக்கி இருந்தது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் நேற்றைக்கு அறுவடை செய்திருந்தால் இன்றைக்கு வைக்கோலை சேமிக்கலாம். மாலைக்குள் இதை வைக்கோலையும் சேமிச்சிடணும், நெல்லையும் சேமித்தணும். உலர்த்துதலும் நீங்கள் அருகில எச்சரிக்கையுடன் உலர்த்தணும். மதியமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். மேற்கு மாவட்டங்களில் மதியமே தொடங்கிடும். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் மதியமே மழை தொடங்கிடும். இந்த மழை உள்ளே 6 மணி 7 மணிக்கெல்லாம் நல்ல தீவிரம் காட்டும் உள்ளே எல்லா பகுதியுமே. பிறகு மாலையில் டெல்டாவிற்கு வரும். ஆனால் அது முன்னிரவில் டெல்டாவை விட்டு விலகி அது ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிக்கு போய் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ இன்னைக்கு அறுவடை செய்யலாம். டெல்டாவில் இன்றைக்கு மாலையில் மழை வரும். ஆனால் ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்குது ஒரு சில இடங்களில். ஒதுக்கி விட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். நாளை மாலை கனமழை வருவதற்குள் வைக்கோலை சேமித்து விடலாம். ஆகவே இன்றைக்கு உகந்த நாள் அறுவடைக்கு. மாலை வாய்ப்பு இருக்கிறது என்பதை எச்சரிக்கையுடன் அறுவடை செய்யணும். உலர்த்துபவர்கள் எச்சரிக்கையுடன் உலர்த்தணும். மதியம் மேகம் கருத்து தூறல் விடலாம், அதையும் நீங்கள் நினைவில் கொள்ளணும். மேற்கு மாவட்டங்களில் இன்றைக்கு கனமழை வாய்ப்பு இருக்கு. இன்றிலிருந்தே அக்டோபர் முழுவதும் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். மதியமே வந்துடும் மேற்கே, மாலை வரும் கடலோரம். உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மாலை தீவிரம் கடலோரம் வரும். நள்ளிரவு அதிகாலையில் கடலோரம் இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு பரப்பை காட்டிலும் கடலோர மாவட்டங்களுக்கு நாளை 9ஆம் தேதி வியாழக்கிழமை பரப்பில் அதிகரித்திருக்கும். நாளை இன்றைய விட மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அளவில் கூடுதலாக இருக்கும். நாளை டெல்டாவிற்கு உறுதியாக மாலை இரவில் மழை வந்துடும். கண்டிப்பாக மதியமே டெய்லி மதியமே மிரட்டும். ஆனால் மாலை கண்டிப்பாக வந்துடும். இரவு உறுதியாக பெய்யும். நாளை 7-8 மணிக்கெல்லாம் நாளை மழை இருக்குது. 9ஆம் தேதி வியாழக்கிழமை டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களுக்கு இருக்குது. ஆகவே இன்றைக்கு அறுவடைக்கு உகந்த நாள், நாளை வைக்கோல் சேமிக்க உகந்த நாள், இன்றைக்கு மாலை மழை இருக்குது. எந்த இரவும் இல்லை என்று சொல்வதற்கு எந்த இரவுமே இல்லை. வேணா குறைவாக பெய்யலாம், ஒதுக்குதல் இருக்கலாம், ஒதுக்காமல் பெய்யலாம், இப்படித்தான் சொல்ல முடியும். உங்கள் ஊருக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு மழை இருக்காதுன்னு சொல்கிறதுக்கு எந்த நாளுமே இல்லைங்க. இப்படித்தான் இருக்க போகுது இந்த வருஷம் ஜனவரி வரைக்கும். எந்த நாளும் ஒரு நாள் கூட மழை இல்லாத நாள் இருக்காது. சில இடங்களை ஒதுக்கும் போது ஒரு நாள் இடைவெளி கிடைக்கும், அப்படித்தான். சில அப்படியே இடைவெளி இருந்தாலும் ஒரு நாள் தான் இடைவெளி இருக்கும், அப்படித்தான். 2 நாள் இடைவெளி இருந்தால் பெரிய அதிசயம். அப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒரு நிகழ்வு விலக இன்னொரு நிகழ்வு வர, ஒரு நிகழ்வு அரபிக்கடல் போனாலும் கிழக்கு காற்று வந்து கொண்டிருக்கும். அப்படித்தான் இந்த ஆண்டின் மழை இருக்கு.
ஆக நாளை 9ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை கண்டிப்பாக முன்னிரவிலே கனமழை வாய்ப்பு இருக்குது டெல்டாவிற்கு. சார் டெல்டாவிற்கு தானே சொல்லிட்டு இருக்கேன், அறுவடை விவசாயிகளுக்கு. மேற்கு மாவட்டங்களுக்கு இன்றைக்கு உண்டு, நாளைக்கு உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கு உண்டு. இந்த கடல் ஓரத்தில் டெல்டாவோட கோடியக்கரை முனை வரணும்னா, இந்த மன்னார்குடியெல்லாம் வரணும்னா, டெல்டாவோட உள்பகுதி கிழக்கு பகுதிக்கு வரணும்னா நாளை உறுதியாக வரும். இன்னைக்கு இல்லைன்னு சொல்லலை. மதிய அறிக்கையில் வெப்பம் உயரும் பொழுது மாறலாம், மாலை அறிக்கையில் மதியம் கொடுக்க முடியாது, மாலை அறிக்கையில் மாறலாம். ஆனால் இன்றைக்கு மாலை வரைக்கும் வாய்ப்பு இல்லை, குழப்பம் இருக்கும். மதியானம் மாலையில் மழை வந்துடும், உள் மாவட்டங்களில் மதியம் வந்துடும். அறுவடை இன்றைக்கு ஏற்ற நாள், ஆனால் மழையும் இருக்கும், எச்சரிக்கையும் செய்யணும். நாளைக்கு பண்ணீங்கன்னா நாளைக்கு இரவில் பெய்யக்கூடிய மழை, மாலையில் வரக்கூடிய மழை வைக்கோலை நினச்சிரும். இன்னைக்கு ஒதுக்கி இருந்தால் நாளைக்கு நீங்கள் வைக்கோலை சேமிச்சிடலாம் அப்படிங்கிற ஆலோசனையை இதில் வழங்குறேன். பூச்சி விரட்டு அடித்தாலும் சரி, இப்போ அடிக்க தொடங்கினீங்கன்னா நீங்கள் மதியத்துக்குள்ளே 4 மணி நேரம் 5 மணி நேரம் கிடைச்சிடும். அதனால மதியம் அடிச்சிங்கன்னா மாலை மழை வர வாய்ப்பு இருக்குது. நாளை மாலை இரவு கண்டிப்பாக மழை இருக்குது டெல்டாவிற்கு. கிழக்கு கடலோரம் ஒதுக்க வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு, ஆனால் நாளை ஒதுக்க வாய்ப்பில்லை. மேற்கு மாவட்டங்களுக்கு தினசரி மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கு, கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தினசரி மழை உண்டு. புரியுதுங்களா? ரைட். அடுத்தபடியாக வரக்கூடிய 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் கடலோரத்துக்கு மழை உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இப்படியே எல்லா நாளும் மழை உண்டு. இதில் வந்து 11ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு அப்புறம் மதியமே வந்துடும் டெல்டாவிற்கு. 12ஆம் தேதிக்கு அப்புறம் மதியமே மழை உண்டு. 13, 14லாம் கண்டிப்பாக மதியமே மழை வர வாய்ப்பு உண்டு. ஆகவே எல்லா நாளும் மழை உண்டு. மழை இல்லைன்னு சொல்கிறதுக்கு எந்த நாளுமே இல்லை. ஆகையினால 2 நாள் வாய்ப்பு கிடைக்கும், 2 நாள் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கும். அப்போ நல்ல ஒரு அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வர வர வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்களில் அக்டோபர் மாதம் 18, 19 தேதியில் நெருங்கும் பொழுது 24 ஹவர்ஸ் ரெயினாக மாறிடும். அதனால் கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யணும். வைக்கோலை சேமிக்கணும்னு முயற்சி பண்ணும் பொழுது அன்று இரவு ஒதுக்கியிருந்தால் உங்களுக்கு அடுத்த நாளை நீங்கள் சேமிக்கலாம். அதை தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர மழை இல்லாத நாள் இல்லை என்று தான் சொல்லணும். அப்புறம் 17ஆம் தேதி 18ஆம் தேதி வந்துட்டுனா மழை இன்னும் கூடிடும். 18ஆம் தேதிக்கு மேலே வடகிழக்கு பருவமழை டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்குது. ஆரம்பமே மேற்கு மாவட்டங்களுக்கே மழை இருக்குது. அப்போ பார்த்துங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் அக்டோபரில் இந்த வருஷம் பரவலான மழை, சீரான மழை இருக்குது. மதியமே மிரட்ட தொடங்கிடும் கொஞ்ச நாள். ஆனால் வாய்ப்பை பயன்படுத்தி அறுவடை செய்யுங்க. வைக்கோலை சேமிக்க ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்த நாள் மழை அந்த இரவு பெய்து விட்டால் அடுத்த நாள் செய்கிறது கடினம். ஆனால் 2 நாள் இடைவெளி கிடைக்காது. ஒரு நாள் என்பது பகலில் மட்டும்தான் கிடைக்கும், முற்பகலில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த முற்பகல் நேரத்தை பயன்படுத்திங்க அறுவடைக்கு. இப்படி தான் நம்ம சொல்ல முடியும். உலர்த்துதலுக்கும் எல்லாவற்றிற்குமே பெரும்பாலான மழை மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில். உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் மதியம், மாலை, இரவு.
அதிகாலை வரை இருக்கும். பெரும்பாலும் காலை இருக்காது. காலையிலிருந்து மதியம் வரை இடைவெளி எல்லோருக்கும் அப்படிதான். மாலை இரவு மழை வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். எல்லாவற்றிற்குமே பொருந்தும். பொதுப்பணிக்கு, உப்பள பணிக்கு, எல்லாவற்றிற்குமே பொருந்தும். இனிமேல் மழை தான். உப்பளம்லாம் நீங்கள் ஷடன் பண்ணிடலாம். பிப்ரவரி மாதம் தொடக்கலாம். அதுக்கடையில் நீங்கள் வேண்டாம். உப்பு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை வந்து மேட்டு பகுதியில் வச்சு பாதுகாத்துடுங்க. அதுதான் நம்மளுக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.